மதுரை எல்லிஸ் நகரை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் வேலுச்சாமி 2014 தனது உடலை தானமாக வழங்க ஒப்புதல் அளித்திருந்தார். இந்நிலையில் உயிரிழந்த வேலுச்சாமியின் உடலை மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்க உறவினர்கள் முயற்சித்தனர். ஆனால் மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை மையமாக செயல்படுவதால் தேர்தல் நடத்தை விதிகளை காரணம் காட்டி மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் மறுத்துள்ளது. இதனால் வேலுச்சாமி உடலை ஆம்புலன்ஸில் எடுத்து வந்த உறவினர்கள் ஆட்சியர் அலுவலகம் கொண்டு சென்றனர். தேர்தல் விதிமுறைகள் காரணமாக மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் யாரையும் அனுமதிக்க முடியாது. எனவே மருத்துவமனையின் பிணவரை பகுதியில் உடலை வைக்க மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் ஒப்புதல் அளித்திருந்தது. ஆனால் இதற்கு உறவினர்கள் சம்மதிக்காததால் மருத்துவக் கல்லூரியிலேயே உடலை வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிவகங்கை அருகே உள்ள நாட்டரசன் கோட்டை பகுதியை சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவர் அரண்மனை வாசல் பகுதியில் பூக்கடை நடத்தி வருகிறார். இவர் தினந்தோறும் இருசக்கர வாகனத்தில் தனது வீட்டிற்கு சென்று வருவது வழக்கமாக கொண்டுள்ளார். இன்று பூக்கடை அருகே சாலையோரம் அவரது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு பூ வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவரது இருசக்கர வாகனத்தில் விஷ பாம்பு ஒன்று இருப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் இருசக்கர வாகனத்தில் இருந்த 4 அடி நீளமுள்ள விஷப்பாம்பை நீண்ட தேடலுக்கு பின்னர் பாதுகாப்பு உபகரணங்களை கொண்டு லாவகமாக பிடித்து அதனை காட்டு பகுதிக்குள் கொண்டு செல்ல எடுத்துச் சென்றனர். பரபரப்பான அரண்மனை வீதியில் தீயணைப்பு வீரர்கள் பாம்பு பிடிப்பதை ஏராளமான பொதுமக்கள் ஒருவித அச்சத்துடன் பார்த்து சென்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள மஸ்திகானூர் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற தொட்டிலம்மா திருக்கோவிலில் 7 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மல்லப்பாடி, சிகரலப்பள்ளி, பண்டசீமனூர், கப்பல்வாடி ஆகிய 4 ஊராட்சிக்குட்பட்ட 35 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஒன்றிணைந்து தொட்டிலம்மாவுக்கு திருவிழாவினை நடத்தினார்கள். 7 நாட்கள் நடத்தப்படும் இந்த திருவிழாவில் நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அம்மனுக்கு அலங்கார பூஜைகளும் கற்பூர தீபாராதனைகள் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் அம்மனுக்கு நடைபெற்றது. மேலும் இந்த விழாவின் போது தாய் கிராமமான கப்பல்வாடியிலிருந்து அம்மன் கரகத்துடன் பெண்கள் மண் சட்டியில் மாவிளக்கு எடுத்து வந்து தொட்டில் அம்மாவிற்கு விளக்கு ஏற்றி வழிபட்டனர். இந்த விழா 7 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படுவதால் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தொட்டிலம்மாவின் விஸ்வரூப தரிசனத்தினை கண்டு வழிபட்டனர். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ரூபாய் 14 லட்சம் செலவில் நவீன மெட்டல் டிடெக்டர் கருவி அமைக்கப்பட்டது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் மதுரை மற்றும் வெளியூர்களிலிருந்து சாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். இங்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி கோவிலின் பாதுகாப்பை பலப்படுத்தும் விதமாக பக்தர்கள் கொண்டு வரும் கைப்பை உள்ளிட்ட உடைமைகளை சோதனை செய்ய நவீன கம்ப்யூட்டருடன் கூடிய மெட்டல் டிடெக்டர் கருவி ரூபாய் 14 லட்சம் செலவில் அமைக்கப்பட்டது. இந்த கருவியை திருப்பரங்குன்றம் சரக காவல் உதவி ஆணையர் குருசாமி துவக்கி வைத்தார். மலேசியாவில் சர்வதேச அளவிலான கராத்தே போட்டி கடந்த மே 26ஆம் தேதி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கர்நாடகா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, இங்கிலாந்து, தாய்லாந்து, அமெரிக்கா உள்ளிட்ட 11 நாடுகளிலிருந்து 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். 10 வயது முதல் 18 வயதிற்குட்பட்ட கராத்தே போட்டியில் தனிநபர் மற்றும் குரூப் கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இந்த சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் தமிழ்நாடு சார்பாக சேலத்திலிருந்து 24 மாணவி மற்றும் 3 மாணவர்கள் என 27 பேர் பங்கேற்றனர். இரு பிரிவின் கீழ் நடைபெற்ற கராத்தே போட்டியில் சேலம் மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றனர். 29 தங்கம், 9 வெள்ளி, 13 வெண்கலம் ஆகியவற்றை ஒட்டுமொத்தமாக பெற்று சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்று சாதனை படைத்தனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகள் தாயகம் திரும்பும் போது ரயில் நிலையத்தில் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மே 31 உலக புகையிலை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மதுரையில் தனியார் மருத்துவமனை ஒன்றில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதில் பேசிய அம்மருத்துவமனை மருத்துவர்கள் புகையிலை பயன்பாடு உலக அளவில் மிகப்பெரிய சுகாதார அச்சுறுத்தலாக உள்ளதாகவும் இந்தியாவில் ஆண்டுதோறும் 1 மில்லியன் பேர் புகைப்பிடிப்பது தொடர்பான நோயால் இறக்கின்றனர் என தெரிவித்தனர். மேலும் புகைப்பிடிப்போரால் அருகில் இருப்போருக்கும் ஆஸ்துமா, காச நோய், புற்றுநோய் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சேலத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு குகை மாரியம்மன் காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வரும் ஜூன் 2ஆம் தேதி நடைபெற உள்ளது. கடந்த வாரம் முகூர்த்த கால் நடப்பட்டு துவங்கிய கும்பாபிஷேக விழா இன்று தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாறை ஊர்வலம் விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து காளையாக பூஜை மற்றும் இரண்டாம் காளையாக பூஜையுடன் வரும் ஞாயிற்றுக்கிழமை மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இன்று குகை நந்தவனம் பகுதியிலிருந்து கோ பூஜையுடன் தொடங்கிய தீர்த்தக்குட ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். மேள தாளங்கள் முழங்க பசு குதிரை ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு கொண்டு வரப்பட்ட தீர்த்த குடங்கள் யாகசாலையில் வைக்கப்பட்டது. முனியப்பன் கோவில் தெரு, அம்பலவாணர் கோவில் தெரு உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் பம்பை செண்டை மேளங்கள் முழங்க ஊர்வலம் கோவில் வளாகத்தை வந்தடைந்தது. இந்த தீர்த்தக்குட ஊர்வலம் நிகழ்ச்சியை அறங்காவலர் குழு மற்றும் அறநிலையத்துறை உதவி ஆணையர், செயல் அலுவலர், உதவி ஆணையர் அலுவலர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த தேர்தலின் போது விவசாய விளைபொருட்களுக்கு 2 மடங்கு லாபகரமான விலை தருவதாக கூறிவிட்டு தராமல் ஏமாற்றியதை நிறைவேற்ற கோரியும், விவசாயிகள் வாங்கிய அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய கோரியும், கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற கோரியும், விவசாயிகளுக்கு மாத ஓய்வூதியம் ரூபாய் 5000 வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் திருச்சி ஒயாமேரி சுடுகாட்டில் விவசாயிகள் பிணம் போல் படுத்து கோஷங்கள் முழங்க போராட்டம் நடத்தினர். சென்னை மற்றும் திருவள்ளூரை சேர்ந்த வாலிபர்கள் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட போதை மாத்திரைகள் மும்பையில் குறைந்த விலைக்கு வாங்கி மும்பையிலிருந்து சென்னை செல்லும் மும்பை அதிவிரைவு ரயிலில் சென்னைக்கு கடத்துவதாக திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் இன்று அதிகாலை திருத்தணி டிஎஸ்பி விக்னேஷ் தலைமையில் ஆய்வாளர்கள் மதியரசன், விஜயலட்சுமி மற்றும் தனிப்படை போலீசார் இணைந்து திருத்தணி ரயில் நிலையம் வந்தடைந்த மும்பை அதிவிரைவு ரயிலில் தனித்தனியாக சோதனையிட்டதில் சீட்டுகளுக்கு அடியில் பேகுகளில் போதை மாத்திரைகள் பதுக்கி வைத்து கடத்தியது தெரியவந்தது. இதனையடுத்து திருத்தணி போலீசார் இருவரை கைது செய்து போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். இதேபோல் மதுவிலக்கு அமல் பிரிவு ஆய்வாளர் விஜயலட்சுமி தலைமையிலான போலீசார் இருவரை கைது செய்து போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர்.
கோவை காந்திபுரம் பகுதியில் கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பாக ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன், போக்குவரத்து துணை ஆணையர் ரோஹித் நாதன், மருத்துவர் மணி செந்தில் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பிரபல மேஜிக் கலைஞர் தயா கண்களை கட்டிக்கொண்டு கருப்பு முகமூடி அணிந்தபடி தனியார் மருத்துவமனையின் இருசக்கர ஆம்புலன்ஸ் வாகனத்தை இயக்கினார்.